அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, வளர்பிறை பஞ்சமி நன்னாள், சித்திரை மாதத்தில் அற்புதமான ஒரு நாள். இந்த நாளில் வராகி தேவியின் அருளை பெற பஞ்சமி தீபம் ஏற்றும் முறை மற்றும் நேரத்தை இந்த ஆடியோவில் உங்களுக்காக சொல்லுகின்றேன். அன்பு சொந்தங்களே, ஓர் அற்புதமான அறிவிப்பு. ஒவ்வொரு குடும்பத்துக்கும் குலதெய்வத்தோட அருள் மிக மிக அவசியமானது. குலதெய்வத்தோட அருள் இல்லைன்னா நாம் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் அடுத்த நிலைக்கு முன்னேறுவது கடினம். எனவே தான் நமது அறக்கட்டளையின் சார்பாக தற்பொழுது ஒரு வாட்ஸ்அப் பயிற்சியை அறிமுகப்படுத்துகிறோம். குல தெய்வத்தை வீட்டிற்குள் அழைப்பது எப்படி, குலதெய்வத்திற்கு கலசம் கட்டுவது எப்படி, குலதெய்வத்தை வீட்டில் வைத்து வணங்குவது எப்படி, குலதெய்வத்தின் அருளை பெறுவது எப்படி என்ற சூட்சமங்களை 21 நாள் பயிற்சி வகுப்பாக வாட்ஸ்அப் மூலமாக தரப்போகின்றேன். இந்த பயிற்சி வகுப்பில் சேர என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதனுடைய பதிவு விவரத்தை தருகின்றேன். 12/5/2024 சித்திரை 29 ஞாயிற்றுக்கிழமை மாலை 6 மணிக்கு மேலே இரவு 8:30 மணிக்குள்ள இந்த பஞ்சமி தீபம் ஏற்ற வேண்டும். எந்த இடத்தில் ஏற்ற வேண்டும்? உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஏதேனும் ஒரு இடத்தில் இந்த தீபம் ஏற்றலாம். இந்த தீபம் ஏற்றுவதற்கு வராகி தாயின் படம் அல்லது வராகி தாயின் சிலை இருக்கணுமானா இருந்தால் மகிழ்ச்சி, இல்லைனாலும் தவறு கிடையாது. இந்த தீபத்தை ஏற்றலாம். ஒரு சிறிய தட்டு, அதில் வாசனை பூக்கள் பரப்பி அதற்கு மேலே ஒரு விளக்கு, அந்த விளக்கில் 5 இடத்துல சந்தன குங்குமம் பொட்டு வச்சிருக்கணும். அந்த விளக்கில் நல்லெண்ணெய் போட்டு பஞ்சுத்திரி பயன்படுத்தி தீபம் ஏற்றுங்கள் வடக்கு திசை நோக்கி. அவ்வாறு தீபம் ஏற்றி சுவாமிக்கு நெய்வேத்தியமாக ஏதேனும் கலவை சாதங்கள் வைத்து ஓம் வராகி தாயே போற்றி என்று சொல்லிக்கொண்டே அந்த தீபத்தை, அந்த விளக்கை 3 முறை வலம் வருங்கள். அவ்வாறு வலம் வந்த பிறகு அந்த தீபத்தின் சுடரொளியில் அன்னை வராகி தேவியை தரிசனம் செய்யுங்கள். தரிசனம் செய்து இந்த அற்புதமான பஞ்சமி தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். இந்த வழிபாடு செய்யறதுனால அன்னை வராகி தேவியின் பரிபூர்ணமான அருள் கிடைக்கும், மன தைரியம் ஏற்படும், வாழ்க்கையில் நல்லது நடக்கும். குறைந்தபட்சம் ஒரு அரை மணி நேரம் அந்த தீபம் எரியட்டும், அல்லது 1 மணி நேரம் தீபம் எரியலாம். அதன் பிறகு அந்த தீபத்தை குளிர வைத்து வழக்கம் போல எடுத்து வச்சிருங்க. அந்த நைவேத்தியத்தை நீங்களும் சாப்பிடுங்க, மற்றவங்களுக்கு கொடுங்க. இந்த ஆடியோவை அனைவருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கிறேன். இந்த சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து ஆன்மீக தகவல் உங்களுக்காக வழங்கப்படும். நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளையின் அன்னசேவா குழு ஒவ்வொரு நாளும் அன்னதானங்களையும் மருத்துவ உதவிகளையும் இல்லாதோருக்கும் இயலாதோருக்கும் செய்து கொண்டிருக்கின்றது. மனமிருந்தால் உதவுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.